இயேசுவிலே மிகவும் பிரியமான பிள்ளைகளை, உங்கள் அனைவரையும் இயேசுவின் இனிய நாமத்திலே வாழ்த்துகளோடு கூட ஆசீர்வதிப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். பிரியமான பிள்ளைகளை, இக்கால சூழலுக்கு ஏற்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய வார்த்தைகளினால் ஆசீர்வாதமான அனுபவங்களினாலும் நமக்கு ஆறுதல் சொல்லுவது போல இன்றைய வார்த்தைகள் அமைகிறது. சுமை சுமந்து சோர்ந்திருப்போர எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்று சொல்லுகிறார். ஆக ஆண்டவன் இளைப்பாறுதல் தருவதாக நமக்கு ஆறுதலான வசனங்களை சொல்லி ஆசீர்வதிக்க இன்றைய தினம் காத்து கொண்டிருக்கிறார். பல சுமைகளோடு வந்திருக்கிற நாம் அவைகளையெல்லாம் ஆண்டவரிடம் ஒரு நிமிடம் இறக்கி வைத்துவிட்டு அவர் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி செலுத்தி தகுதியில்லாத நம்மை தகுதியுள்ளவர்களாக்கி அத்தனையும் அவர் முன்னால் சரணாகதியாய் வைத்து அவரின் ஆறுதலையும் அமைதியும் பெற ஆசீரோடு கலந்து கொள்வோம். சரணாலயம் சரணாலயம் இயேசுவின் திருவடி சரணாலயம், இயேசுவின் திருவடி சரணாலயம். அலைந்திடும் உள்ளம் அமைதியை காண்பது இயேசுவின் திருவடி சரணாலயம். அலைந்திடும் உள்ளம் அமைதியை காண்பது இயேசுவின் திருவடி சரணாலயம். அன்பினில் வாழ்ந்து துன்புறும் போது இயேசுவின் திருவடி சரணாலயம். அன்பினில் வாழ்ந்து துன்புறும் போது இயேசுவின் திருவடி சரணாலயம். சேர்ந்து பாடுவோம். சரணாலயம். அப்பா, நீ செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றி சுவாமி. இந்த காலை வேளையில எங்கள் குடும்பம் முழுவதும் நம்முடைய பாதத்தில் ஒப்படைக்கிறோம். ஆசீர்வாதங்களோடு கூட இந்த நாளை நீர் பலப்படுத்துவீராக. எங்கள் சுமைகளை எல்லாம் இறக்கி வைக்கிற ஒரு எளிதான மனதை எங்களுக்கு தாரும்.
திருவடி சரணாலயம்.
உள்ளத்தில் ஒன்றி உறைந்திடும் தெய்வம்
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
உலகினில் என்றும் நிலையான சொந்தம்
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
உலகினில் என்றும் நிலையான சொந்தம்
இயேசுவின் திருவடி சரணாலயம்.
சரணாலயம்.
சரணாலயம், சரணாலயம், இயேசுவின் திருவடி சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம்.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், பதினோராம் அதிகாரம் இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஐந்திலிருந்து முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறாரோ அவரும் அன்றி வேறு எவரும் தந்தையை அறிவார் என்று கூறினார். மேலும் அவர், பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மீது ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்துக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது என்றார். பிரியமான பிள்ளைகளே, இன்றைய அருமையான நாளிலே ஆண்டவன் மனம் கலங்கி போயிருக்கிற நமக்கு ஒரு அற்புதமான வசனங்களை சொல்லி தேற்றுகிறார். சியோன் மகளே, மகிழ்ந்து களிகூறு, ஆர்பரி, ஒரு ஆண்டவர் உன்னிடம் இருக்கிறார், உனக்கு வெற்றி இருக்கும், அவர் எளிமையானவர் என்றெல்லாம் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற ஆணித்தரமான அசைக்க முடியாத நம்பிக்கையின் பேரிலே சொல்லப்படுகிற வசனங்களாக அமைகிறது. ஒரு மனிதர் ஒரு குருவிடம் சென்று கேட்டாராம், ஐயா, எனக்கு ஞானம் வேண்டும் என்று கேட்டார். ஞானம் பெறுவது எப்படி என்று எனக்கு சொல்லித்தாரும் என்று கேட்டார். அதற்கு அந்த குரு, மகனே, ஒவ்வொரு நாளும் நீ செய்ய வேண்டியது பல மந்திரங்களை சொல்லி அதை பழக்கமாக்கிக் கொள். மந்திரம் சொன்ன பிறகு திராட்சை பழங்களை சாப்பிடு என்று சொன்னார். ஆக மந்திரம் சொல்ல வேண்டும், சொல்லி முடித்தவுடன் திராட்சை பழங்களை தின்ன வேண்டும் என்று குரு சொன்னார்.
அப்பொழுது அவரை நோக்கி வந்த அந்த மனிதர் சொன்னார், குருவே, எத்தனை திராட்சை பழங்களை சாப்பிடுவது என்று கேட்டார். அப்பொழுது குரு சொன்னார், எத்தனை மந்திரங்களை சொல்வது என்று கேட்டிருந்தால் நீ ஞானம் பெறலாம். ஆனால் எத்தனை திராட்சை பழங்களை தின்னுவது என்று சொல்லுகிறாயே தீனி பண்டாரமே, இந்த ஜென்மத்தில் உனக்கு ஞானம் வராது, சுட்டு போட்டாலும் உனக்கு அறிவு வராது, தூரப்போ என்று விரட்டி போடுகிறார். பிரியமான பிள்ளைகளே, இந்த நாளிலே இந்த நாட்களிலே நமக்கு ஞானம் அதிகமாக தேவைப்படுகிறது. இன்றைக்கு தேவையான ஒரு ஞானத்தை பற்றி இயேசு பேசுகிறார். சுமைகளை தாங்கிக் கொள்வதற்கு ஞானம் தேவை. சுமைகளை தாங்கி நடப்பதற்கு ஞானம் தேவை. என்ன ஞானம் அது? இந்த உலகத்தில் அந்த சுமைகளை எப்படி தாங்கிக் கொள்வது என்று அறிவுபூர்வமான சிந்தனை இல்லாமல், ஞானம் இல்லாமல் ஆங்காங்கே நடைபெறுகிற ஒரு செயலுக்கு பெயர்தான் தற்கொலை. சமீபத்திலே பல தற்கொலைகளை சந்தித்திருக்கிறோம். பல பேருடைய தற்கொலைகளை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். காரணம், பாரங்கள் தாங்காமல் சாய்ந்து போனவர்கள், சுமைகளை தாங்கிக் கொள்ள பக்குவம் இல்லாதவர்கள், கண்ணீரையும் கவலையும் அடக்கிக் கொள்ள தெரியாதவர்கள், வாழ்க்கையின் வருகிற சரிவுகளை எல்லாம் சரிபார்த்து நடக்க தெரியாதவர்கள் தான் மடிந்து போயிருக்கிறார்கள், தங்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திலே தஞ்சாவூரிலே இருக்கிற பேராவூரணி என்ற கிராமத்தில் ஒரு குடும்பம் வாழ்ந்து வருகிறது. அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள். பணப்பற்றாக்குறை, குழந்தைகளுக்கு போதிய உணவு தர முடியவில்லை, சம்பாதிக்க முடியவில்லை. கணவனும் மனைவியும் சண்டை போடுகிறார்கள். சண்டையிலே ஒரு பிரிதல், ஒரு விரிசல் ஏற்படுகிறது. கணவன் தன்னுடைய மனைவியும் குழந்தைகளையும் விட்டு தன் தாய் வீட்டிற்கு போய்விடுகிறான். மனைவி என்ன செய்வது என்று தெரியவில்லை, அங்கலாய்த்து போகிறாள். இந்த சுமைகளை, இந்த பாரங்களை, இந்த இந்த வேதனைகளை அவளால் தாங்க முடியவில்லை. சுற்றி பார்க்கிறாள், எல்லா இடங்களிலும் ஒரே திகில், ஒரே பயம். இந்த பயத்தை மேற்கொள்ள தெரியவில்லை. என்ன செய்தால் கடைசியாக தன் ஏழு வயது பையனையும் ஐந்து வயது சிறுமியையும் அழைத்து அவர்களை எல்லாம் அழகாக ஒரு போட்டோ பிடித்து பேஸ்புக்கிலே அப்லோட் செய்துவிட்டு கொஞ்சம் குஸ்காவை வாங்கி அந்த சாப்பாட்டில விஷத்தை கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்து தானும் தின்று மூவரும் மடிந்து போனதாக சமீபத்திலே கேட்டறிந்தேன். மனிதர்கள் வாயிலாக சொல்வதை கேட்டறிந்தேன். பிரியமான பிள்ளைகளே, இது என்ன சொல்லுகிறது?
இன்றைய அழுத்தங்கள், இன்றைய பாரங்களை தாங்காமல் மனிதர்கள் சரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் அழகாக சொல்கிறாரே, மகிழ்ந்து களி கூறு, ஆர்பரி, உன் எளிமையான ஆண்டவர் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லுகிறாரே. இந்த சுமைகளை எப்படி தூக்குவது, இந்த பாரங்களை எப்படி தன் தோள் மீது சுமப்பது என்பதையும் ஆண்டவன் சொல்லித் தருகிறாரே. சுமைகளை தூக்குவதும் தூக்கி எறிவதும் சுலபம் என்பதையும் ஆண்டவன் நமக்கு சொல்லித் தருவதாக வேதம் அமைகிறது. பிரியமான பிள்ளைகளே, கிராமங்களிலே பெரும்பாலுமாக வாழ்ந்தவர்கள் நீங்கள். அருளம்பாடி, இருளம்பாடி, மேமாலூர், அப்படி இப்படி என்று முருகம்பாடி, திருவண்ணாமலை, அந்த பகுதியை சார்ந்த மக்கள் தானே நீங்கள். அந்த பகுதிகளிலெல்லாம் கிராமங்களினுடைய ஓரத்திலே தூரத்திலே சுமை தாங்கி இருக்கும் மூன்று பெரிய கற்களை வைத்திருப்பார்கள். ஒரு பெரிய கல் மேலே இருக்கும், இரண்டு சிறிய கற்கள் இரு புறங்களிலும் அதை தாங்கிக் கொண்டிருக்கும். இந்த கிராமங்களில் இருந்து சுமைகளை எடுத்து போகிறவர்கள் அந்த சுமை தாங்கியின் மீது வைத்துவிட்டு கொஞ்சம் இளைப்பாறுதல் அடைந்து திரும்ப அந்த பாரங்களை சுமந்து கொண்டு போவார்கள். வெளியிலிருந்து சுமைகளோடு வருபவர்கள் அந்த சுமை தாங்கியின் மீது சுமைகளை வைத்துவிட்டு சற்று இளைப்பாறி விட்டு போவதாக அமைக்கப்பட்டிருக்கிற அந்த கற்களுக்கு பெயர் சுமை தாங்கி. ஆக அப்படி அவர்கள் சுமைகளை வைத்து சுமப்பது, இறக்கி வைத்து இளைப்பாறுவது அந்த கிராமப்புற மக்களுடைய இயல்பாக இருக்கிறது. எவனும் சுமைகளை தூக்குகிறேன் என்று அந்த சுமை தாங்கி கல்லையும் தூக்கி தோள் மீது வைத்து போக மாட்டான். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாம் சுமைகளை தூக்குகிறேன் என்று சுமை தாங்கி கற்களையும் தூக்கி சுமக்கிறோம். சுமைகளை சுமக்க நமக்கு தெரியவில்லை. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சிறியவர்களாக, சிறு பிள்ளையினுடைய உள்ளம் படைத்தவர்களாக மாறுகிற பொழுது இந்த சுமைகளை எளிதாக தாங்கலாம். இந்த சுமைகளை தாங்கி நடப்பதற்கு ஒரு கனிவான இதயம், இரக்கமுள்ள இதயம், கனிவுள்ள இதயம், தாட்சியுள்ள இதயம் இருந்தாலே போதும், சுமைகளை தூக்கி சுமப்பது சுலபம் என்பதையும் ஆண்டவன் சொல்லுகிறார். ஆக பிரியமானவர்களே, சிறியது என்றுமே உலகத்தில் பெரியது. வல்லரசுகளை எல்லாம் ஆடி போயிருக்கிறது, பணக்காரர்கள் நொறுங்கி போயிருக்கிறார்கள், பணம் படைத்தவர்கள் மறைந்து போகிறார்கள். இதோ அங்கும் இங்குமாக கடைகளையும் ஹோட்டல்களையும் மால்களையும் திரையரங்குகளையும் பிரமாண்டம் பிரமாண்டம் பிரமாண்டத்தை பார்த்தவர்கள் எல்லாம் இன்று சரிந்து சாக்கடையாக போய்கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதனின் அகங்காரமும் தற்பெருமையும் அடங்கி போயிருக்கிற ஒரு காலகட்டம். ஆக சிறுமையாக இருப்பதுதான் வாழ்க்கையின் ஆசீர்வாதம் என்பதை ஆண்டவன் எல்லா பேருக்கும் மறைத்து சிறுவர்களுக்கு வெளிப்படுத்தினீரே என்பதுதான் மிகப்பெரிய காரியம். சிறியவர்களாக வாழ ஆசைப்படுகிற பொழுது சுமைகளை தாங்கி நடப்பது சுலபம். இஸ்ரவேல் ஜனத்து மக்கள் சிறியவர்கள், சிறிய ஒரு கூட்டம் பார்வோனின் எகிப்தின் கூட்டத்தை அழித்து போட்டது அந்த இஸ்ரவேலின் சிறிய மக்கள் தொகை. இதோ சிம்சோன் என்ற ஒரு சிறுவனிடம் இருந்த அந்த தாடை எலும்புதான், அந்த சின்ன எலும்புதான் பிலிஸ்திய படைகளை விரட்டி ஓட்டியது, கொன்று குவித்தது ஆயிரம் பேருக்கு மேலாக. தாவீதிடம் இருந்த சிறிய கல்தான் கோலியாத் என்ற அரக்கனை அடக்கி போட்டது. ஆகவே பிரியமான பிள்ளைகளை, மோசேவிடம் இருந்த ஒரு சின்ன கோல்தான் செங்கடலை இரண்டாக பிரித்தது. இப்படியெல்லாம் வேதாகமத்திலே சிறுமையை பற்றி இறைவன் பல நேரங்களிலே பேசியிருக்கிறார். இன்றும் ஆண்டவன் சொல்லுகிறார், நீங்கள் சின்ன உள்ளத்தோடு, தாட்சியுள்ள உள்ளத்தோடு, கனிவுள்ள இதயத்தோடு இருந்தால் சுமைகளை தூக்கலாம், தூக்கியும் எறியலாம். சுமைகள் பல்வேறு வகை உண்டு. ஒன்று, நானாக உருவாக்கி கொள்ளுகிற சுமைகள், நானாக கிரியேட் பண்ணுகிற சுமைகள். I just make myself burden. ஆகவே எனக்குள்ளேயே சுமைகளை நான் உருவாக்கிக் கொள்வது. இரண்டாவது, மற்றவர்களால் கொடுக்கப்படுகிற சுமைகள், கணவன், மனைவி, பிள்ளைகள், உற்றார், உறவினர், நண்பர்கள். மூன்றாவது சுமை என்பது நமக்கு மேலே இருப்பவர்கள், அதிகாரிகள், அரசியல்வாதிகள், தலைவர்கள், முதலாளிகள், பணம் படைத்தவர்கள், திமிர் படைத்தவர்கள் சுமத்துகிற சுமைகள். மூன்று வகையான சுமைகள். இந்த எத்தனை வகையான சுமைகளாக இருந்தாலும் இவைகளை தூக்கி போடுவதும் சுமப்பதும் கனிவுள்ள இதயம் இருந்தால், தாட்சியுள்ள இதயம் இருந்தால், சிறுமையுள்ள இதயம் இருந்தால், சிறிய குழந்தையின் உள்ளம் படைத்தவர்களாக மாறினால் சுமைகளை தூக்குவது சுலபம். அப்பொழுதுதான் ஆண்டவன் நமக்கு அந்த இளைப்பாறுதலை தருவார். ஆகவே நீங்கள் சுமப்பதாக நினைக்கிற பொழுதெல்லாம் சுமைகள் சுமையாக தான் இருக்கும். ஆண்டவனும் நம்மோடு சேர்ந்து சுமக்கிறார் என்று நினைக்கிற பொழுதுதான் அது எளிதாக இருக்கும். ஆகவேதான் சொல்லுகிறார், நான் உங்களை அழுத்த மாட்டேன், என் முகம் உன்னை அழுத்தாது, என் சுமை எளியதாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். அத்தனையும் எளியதாக மாற்றுகிற எளிமையுள்ள இறைவன் இருக்கிற பட்சத்திலே ஜெபிப்போம், விசுவாசத்தை அதிகரித்துக் கொள்வோம். நாம் அழுத பொழுதெல்லாம் நம் அருகில் இருக்கிற தேவன், நாம் துடிக்கிற பொழுதெல்லாம் நம் அருகில் இருக்கிற தேவன் நம்மை மட்டும் தனியாக சுமைகளை சுமக்க விடுவாரா என்ன தைரியமாக கொள்ளுங்கள், ஆனந்தப்படுங்கள், மகிழ்ச்சிப்படுங்கள். இவைகள் ஒன்றும் உங்களை செய்துவிட முடியாது. இந்த சின்ன கிருமி உங்களை தாக்க முடியாது. காரணம், நம் ஆண்டவர் என்ற பெரியவர் நம்மோடு இருக்கிறார் என்ற உணர்வோடு பாரங்களை சுமப்போம், தூக்கி எறிவோம். இறைவன் தகுந்த வல்லமையை நம் ஒவ்வொருவருக்கும் தருவார். மகிழ்ந்து களி கூறு இஸ்ரவேலே, ஆணித்தரமான ஆண்டவன் இயேசு எளிமையாய் உன்னிடத்திலே ஜீவிக்கிறார். மகிழ்ச்சியாயிரு, கவலைப்படாதே, தகப்பன் உன்னை தூக்கி சுமப்பார். ஜெபிப்போம். பிரியமான பிள்ளைகளே, தகப்பனுடைய பிரசன்னம் உங்கள் குடும்பம் முழுவதுமாய் இறங்கி வருகிற நேரம். உங்கள் ஒவ்வொருவர் மீதும் தேவனுடைய இரத்தமும் சபையும் இறங்கிக் கொண்டிருக்கிற நேரம். என் ஜனமே மகிழ்ந்து களி கூறு, உன்னை எதுவும் அண்டாதபடிக்காய் தன் இரத்தத்தினாலும் ஜீவனாலும் உன்னை தொட்டு சுகமாக்குற கர்த்தரின் பிரசன்னம் உன் குடும்பத்தில் இறங்கி வருகிற நேரம். நீர் அழுத பொழுதெல்லாம் உன்னோடு இருக்கிற தேவன், நீ சுமை தாங்க முடியாமல் சாய்கிற பொழுதெல்லாம் கரம் நீட்டி அணைத்த தெய்வம் இதோ உன் மத்தியிலே இருப்பு. இதோ எல்லோரும் உன்னை கைவிட்டு விடலாம், எல்லோரும் உன்னை வேண்டாம் என்று சொல்லிவிடலாம். இன்று உன்னிடம் இருக்கிற அந்த பண நெருக்கடி பலருக்கு தெரியாமல் போகும். உன் வறுமை பலருக்கு தெரியாது. உன் பசியின் கொடுமை யாருக்கு தெரியாது. அந்த பணத்திற்காக, ஒரு வேளைக்காக, உன் குடும்பத்தினுடைய அந்த வாடகை பணத்திற்காக நீ படுகிற பாடுகள் ஆண்டவனுக்கு தெரியும். ஐயோ, இந்த மாத வாடகை தர முடியவில்லையே, இந்த மாதம் உணவிற்கு என்ன செய்வது, என் பிள்ளைகளை எப்படி படிக்க வைப்பது, வேலை இல்லையே, வசதி இல்லையே, வாய்ப்பில்லையே, இந்த மழையினாலே என் வீடு முழுவதும் கொட்டி கொண்டிருக்கிறதே, எனக்கென்று ஒரு அற்புதமான ஆசீர்வாதமான வீடு இல்லையே என்று பல விதமான சுமைகள் நம்மை நுறுக்கிக் கொண்டு நெருங்கிக் கொண்டிருக்கிறது. என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. நம்மை சுற்றி ஒரே திகில், ஒரே பயம், உடம்பெல்லாம் சிலிர்த்து போகிறது. இதை எப்படி தாங்க போகிறேன்? மனம் அழுத்திக் கொண்டிருக்கிறது. மன அழுத்தத்தினாலே, மன கனத்தினாலே சுமைகளை சுமக்க முடியாமல் பல்வேறு பிள்ளைகள் பல்வேறு நிலையிலே துன்பப்படுகிறார்கள், அழுகிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்கள். பிள்ளைகளே, பிள்ளைகளே, சுமை சுமந்து சோர்ந்திருப்பவரே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் கனிவும் மனத்தாட்சியும் இரக்கம் உடையவன் என்று ஆண்டவன் சொல்லி நம்மை அழைக்கிறார். இது இறுகிய மனம் படைத்தவரல்ல ஆண்டவர். மனிதன் பல நேரங்களிலே இறுகி போய்விடலாம். ஆண்டவன் கனிவுள்ள இதயம் உண்டவர், எளிமையான மனிதர், குழந்தையின் மனம் படைத்தவர். நம்மை அழைக்கிறார், நம்மை அழைக்கிறார். நமக்கு இன்று உலகத்தில் ஒரே ஒரு ஆறுதல் அந்த இயேசு மட்டும்தான். இது எதனால் வந்தது, எப்படி வந்தது, யாரால் வந்தது, இது எப்ப போகும்? போகும். என் தேவன் போக வைப்பார். ஆமென். தேவன் இதை போக வைப்பார். நீ கலங்காது, நீ பயப்படாதே, தைரியமாயிரு. போட்டிருக்கிற அந்த நம்பிக்கையை ஆண்டவர் இயேசு மீது கொஞ்சமாவது வை. இந்த தெய்வம் என்னை கைவிடாது. ஜெபி, ஜெபி மகளே, உன் வறுமை போவதற்காக, பணபலத்திற்காக ஜெபி. கடன் தொல்லையிலிருந்து நீ விடுதலை பெற ஜெபி. ஆங்காங்கே பணம் சம்பாதிக்க முடியாமல், வட்டி கட்ட முடியாமல், இதோ குடும்பத்திலே குழம்பி போயிருக்கிறவர்களே, பாரத்தோடு இருப்பவர்களே, அழுத்தத்தோடு இருப்பவர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஏராளமான பிரச்சனைகள், சண்டைகள், பணப்பற்றாக்குறை ஆண்டவரிடத்தில் போடுவோம். குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணங்கள் நடைபெறவில்லை, குடும்பத்திலே ஒரே குழப்பம். நீ அழுகிற பொழுதெல்லாம் ஆண்டவன் உனக்கு ஆறுதல் சொல்லுகிறார். தன் கரங்களினாலே உன் கண்ணீரை துடைக்கிறார். அந்த ஆண்டவரிடத்திலே ஒப்படைப்போம். ஆண்டவரே, எல்லோரும் என்னை விட்டு போகலாம் ஆண்டவரே, என் கண்ணீரை துடைக்கிற கரம் உமக்கு மட்டும்தான் உண்டு. என் கண்ணீரின் கனாகனம் அறிந்து கொள்கிற இதயம் உமக்கு மட்டும்தான் உண்டு என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே சரணாகதி அடைந்து பாடி ஜெபிப்போம். நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைப்பவரே. நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைப்பவர். பாடி ஜெபிப்போம். நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைப்பவரே. அன்பாயிருப்பேன் என்று சொல்வார்கள், அலட்சியமாய் விட்டு போவார்கள். அன்பாயிருப்பேன் என்று சொல்வார்கள், அலட்சியமாய் விட்டு போவார்கள். அன்பு தருபவரும் நீர்தானையா, அன்பு தருபவரும் நீர்தானையா. உம்மையன்றி எனக்கு யாரையா, உம்மையன்றி எனக்கு யாரையா. நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைப்பவரே. உதவி செய்வேன் என்று சொல்வார்கள், உதறி தள்ளிவிட்டு போவார்கள். உதவி செய்வேன் என்று சொல்வார்கள், உதறி தள்ளிவிட்டு போவார்கள். உதவி செய்பவரும் நீர்தானையா, உதவி செய்பவரும் நீர்தானையா. நீரின்றி எனக்கு யாரையா, நீரின்றி எனக்கு யாரையா. நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே. ஏசையா, ஓ ஏசையா, ஏ ஏசுதா, நான் ஏசுதா. நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உங்க கரங்களினாலே என் கண்ணை துடைப்பவரே.
இந்த அற்புதமான நாளிலே ஆண்டவன் தரும் இளைப்பாறுதலை நீங்கள் எல்லோரும் உங்கள் இல்லங்களிலே பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆகவே கவலையோடும் கண்ணீரோடும் வாழ்ந்த காலங்கள் போதும். அரவன் எதையோ ஒரு பெரிய அற்புதமாய் ஆசீர்வாதமாய் செய்ய போகிறார் என மன மகிழ்ச்சியோடு கர்த்தர் பெரிய காரியம் செய்ய போகிறார் அப்படின்னு வீட்டில் அப்படியே பேசிக்கணும். புரியுதுங்களா? எல்லாரும் மூஞ்ச தூக்கி வச்சுக்கூடாது. அப்படி வச்சுக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை நம்மளை விட்டு போக போறதில்லை. ஆண்டவர் வல்லமையோடு பெரிய அதிசயங்களை செய்ய போகிறார். அதை மட்டும் நீங்கள் மனதில் இருத்துக் கொள்ள வேண்டும். பிரியமான பிள்ளைகளே, நிறைய பேர் இந்த காணொலி மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறேன். I'm just very happy. ஆகவே இது இது தொடர்ந்து நடைபெற வேண்டும். இந்த பார்வையாளர்கள் அதிகமான பேர் வருகிற பொழுதுதான் இதில் ஒரு ஆர்வமும் ஒரு ஆக்ரோஷமான ஒரு செயல்பாடும் இருக்கும். எனவே நிறைய பேர் இந்த தொலைக்காட்சி மூலமாக ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும், அபிஷேகத்தை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பார்ப்பதோடு மட்டுமில்லாமல் சப்ஸ்கிரைப், அங்க ஒரு பெல் இருக்கும். நீங்க பார்த்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு பெல் உங்க வலது பக்கத்துல பெல்லு மாதிரியே மணி மாதிரியே போட்டிருப்பாங்க. அதுல நீங்க அந்த விரலை வச்சு அமுக்கிட்டா போதும். ஆக எப்பொழுதெல்லாம் இந்த நிகழ்வு நடைபெறுகிறதோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்திவிடும். ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நிகழ்ச்சிகள் வரும், நீங்கள் பார்க்கலாம். ஆகவே அந்த பெல் பட்டனை அழுத்தி நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். ஆகவே எல்லோரும் இதை பார்க்க வேண்டும், எல்லோரும் சுகத்தை பெற வேண்டும். உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே நீங்கள் பயன்பெற வேண்டும். சும்மாவே வீட்டில் இருக்கிற நமக்கு இது ஒரு ஆசீர்வாதமான ஒரு நேரம். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எம்ஐ ராஜ் ஃபாதர்னாலே கொஞ்சம் நேரம் எடுப்பேன்னு உங்களுக்கு தெரியும். ஆகவே மனசுல அதை இருத்தி கொண்டு நீங்கள் எல்லா வேலைகளையும் முடித்த பிறகுதான் இதை உட்கார முடியும். அடுப்ப அடுப்புல சோத்தை வச்சுப்புட்டு குழம்ப வச்சுப்புட்டு தீஞ்சு போயிடும் சோறு, குழம்பு தீஞ்சு போயிடும், தின்னவே முடியாது. ஆகவே எல்லா வேலையும் முடிச்சுட்டு டைமிங் இப்ப தெரியும், எல்லா நாளும் எல்லாத்தையும் முடிச்சுட்டு கப்புன்னு உட்கார்ந்து பார்க்கணும். அது முடிகிற மட்டும். அங்க யாராவது இந்த மெட்டி ஒலி, தட்டி ஒலி, அந்த ஒலி, இந்த ஒலி பண்ணீங்க. ஆக பிரியமான பிள்ளைகளை தயவு செய்து கவனம் கூர்ந்து இந்த திருவழிபாடுகளிலே கலந்து கொள்ள உங்களை அன்போடு ஆசிக்கிறேன். ஆண்டவன் ஆசீர்வதிப்பார். ஆமென்.